What is திஸ்கா? என்ன நீங்கள் இந்தியன் ஃபுட்டே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
அது தாண்டி சத்து. கீரை தான் சத்து.
ஐயோ, என்ன சத்தம்! நான் இப்போ தான் பிரெட் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன்.
ஆமா. அதனால தான் ஊறப்பட்ட நோயெல்லாம் வருது.
நோயா?
ஆமா.
நீங்கள் என்னதான் பேசுறீங்கன்னு தெரியல. எனக்கு இந்த ஊரில் இருக்கவே பிடிக்கல. பேசாம நான் சொந்த ஊருக்கே போயிடலான்னு இருக்கேன்.
அங்கே விரட்டி விட்டாங்க தானே இங்கே வந்த? போகிற இடத்துலலாம் புரட்டா எதிர்பார்க்கறது.
எந்த ஊருமா உங்க சொந்த ஊரு?
சுவிட்சர்லாந்து. எங்கள் பாட்டி அங்கே தான் இருக்காங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
பாத்து.
எல்லாம் ஹை காஸ்ட்லி.
ஐயோ, ஐ காஸ்ட்லி.
ஒய்யா?
உண்மையை நினைச்சேன், சிரிச்சேன்.
ஹாய் அக்கா. ஹாய், how are you அக்கா?
நல்லா இருக்கிறேன்.
சின்ன ஒரே குப்பையாக இருக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணவே மாட்டீங்களா?
எங்கடி டைம் இருக்குது க்ளீன் பண்றதுக்கு?
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
வேலை தான் செஞ்சுன்னு இருக்கிறேன்.
வேலை செய்கிறீங்க?
ஆ.
ஏன் வீட்டுக்கு ஆள் வச்சுக்கலாம்ல வேலை பார்க்க?
நானும் அவ்வளோ பெரிய வசதியா நானு?
என்னக்கா இப்படி பேசிட்டு இருக்க நீ?
ஆ.
ஏன்னா வேலை ஆள் வச்சிருக்கலாம்ல, வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுதான் செஞ்சுருப்பாங்கல்ல.
ஆள் வைக்கிற அளவுக்கெல்லாம் எங்களுக்கு வசதி இல்லைம்மா. ஆமா ஆமா.
வசதி இல்லையா? அப்புறம் என்னக்கா சாப்பிட்டீங்க?
கீரைடி, கீரையும் உருளைக்கிழங்கு பொரியலும் பண்ணேன்.
கீரையா? What is திஸ்கா? என்ன நீங்கள் இந்தியன் ஃபுட்டே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
அது தாண்டி சத்து. கீரை தான் சத்து.
ஐயோ, என்ன சத்தம்! நான் இப்போ தான் பிரெட் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுட்டு வந்தேன்.
ஆமா. அதனால தான் ஊறப்பட்ட நோயெல்லாம் வருது.
நோயா?
ஆமா. அந்த காலத்து சாப்பாடு தான்.
ஐயையே,
அந்த காலத்துல என்ன சுகர் இருந்ததா?
சி போங்க. உங்களுக்கு அந்த டேஸ்டே தெரியல.
பிபி இருந்ததா?
உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா?
டேஸ்ட்
செம டேஸ்டா இருக்கும். அதெல்லாம் சாப்பிட பழகிக்கோங்கக்கா நீங்க.
டேஸ்டா இருக்குமா?
எடுக்கிறது பிச்சை, பேசுறது ஏகத்தாளமா ஏகத்தாளமா பேசுற.
சரி, ஓகே ஓகே. எனக்கு ரொம்ப இங்கே ஸ்வெட்டிங் ஆகுது, ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது. எப்படி தான் இங்கெல்லாம் இருக்கீங்களோ? ஒரு ஃபேன் போட வேண்டியது தானே?
மரத்துங்கீழ ஃபேன் போடுவாங்க.
பின்ன
வா வீட்டுக்கு ஒன்றா வா, ஃபேன் போட்டு விட்றேன்.
ஐயையோ, ஒரே எரிச்சலாக இருக்கு. என்னத்த சொல்கிறீங்களோ, என்னால் இங்கே இருக்கவே முடியாது. ஒன் செகண்ட், இங்கே
என்னடி காலே வரல, ரிங்கே வரல, அதுக்குள்ளே என்ன ஃபோன் எடுத்துன்னு ஓடுற?
ஜஸ்ட் மினிட், டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஓவரா தான் பண்ற போ.
ஹலோ சார், நான் பர்கர் ஆர்டர் பண்ணியிருந்தேன், வந்துச்சா சார்? ஓகே சார், வாங்க, I am waiting. இப்போல்லாம் வீட்டிலலாம் சமைச்சு சாப்பிட்றதே கிடையாது. ஒன்லி பர்கர் பீஸா தான்.
நான் சோறுலாம் திங்கிறதில்ல, ஒன்லி பீஸா.
அதான் சுகரு, பிபி, ஹார்ட் அட்டாக்கு எல்லாம் வருது. இதெல்லாம் சாப்பிட்றதுனால தான்.
நீங்கள் என்னக்கா இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் சாப்பிடுங்க, இதெல்லாம் டேஸ்ட்டு.
அதெல்லாம்.
என்ன கல்ச்சரில் இருக்கீங்கன்னு தெரியல. நீங்களும் உங்களை மாற்றிக்கோங்க. ட்ரெண்டு இப்போ ட்ரெண்டில் போகுது தெரியுமா? இப்போல்லாம் காலம் மாறிடுச்சு. இப்போதான் காலையில் தான் ஒரு 4500க்கு வாங்கிட்டு வந்தது சாரி.
என் பிறந்த நாள் மார்ச் 12. அதுக்கும் ஒரு பெனாரஸ் புடவை வாங்கியிருக்கேன். 20 ரூபாயில.
20 ரூபாயில பனாரஸ் கிடைக்குமா?
வெறும் 20 ரூபாய் இல்ல, 20,000 ரூபாய்.
ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த டிசைனுக்கே 4000 மேலே ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, இந்த டேஸ்ட்லலாம் யாருக்கும் தெரியவே மாட்டேங்குது.
ஹலோ அக்கா, எங்க போறீங்க?
என்னடி என்ன பந்தா காமிக்க வந்துட்டியா இங்க?
ஐயோ, இது பந்தாலாம் கிடையாது.
ஆ,
ஜஸ்ட் நான் மாடலா இருக்கேன்ல, ஸோ அதான் நான் உங்ககிட்ட காட்ட வந்தேன்.
மாடலா இருக்கிறேன்னா அது உங்க வீட்டில் இருக்கணும். இங்க வந்து பந்தா காமிக்கிற.
சி போங்க, நீங்க ரொம்ப ஃபன்னியா பேசுறீங்க. சரி அது இருக்கட்டும், நீங்க ஹைப்ரோஸ் எங்க கட் பண்றீங்க?
ஐப்ரோலாம் நான் எங்கேயும் கட் பண்ண மாட்டேன். எனக்கு இருக்கிற அழகே போதும், இதுவே போதும், கடவுள் கொடுத்தது.
அது இல்லக்கா, கொஞ்சம் மாடலா இருக்கணும்ல.
எனக்கு மாடலே தேவையில்லம்மா, எனக்கு இதுவே எனக்கு போதும், இயற்கையே போதும், எனக்கு செயற்கையே வேணாம் எனக்கு.
நீங்க வேற, நான் தான் போயிட்டு போன வாரத்தை ஸ்மூத்னிங் பண்ணிட்டு வந்தேன். நல்லா இருக்கா?
நீ வாங்குற இந்த 10 5 பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
ஹேர் கட்லாம் பண்ணிட்டு வந்தேன், லேயர் கட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அழகா இருக்கா?
நல்லா தான் இருக்குது, சீக்கிரம் முடி கொட்டிடும் போ. அதெல்லாம் பண்ணா.
ஐயோ என்னக்கா இப்படி பேசுறீங்க?
ஆமா, எனக்கு இயற்கை தான், செயற்கைலாம் வந்து கொஞ்ச நாள் தான்.
ஐயோக்கா, இன்னும் நீங்க உலகம் தெரியாமே இருக்கீங்கக்கா.
யாரு நான் உலகம் தெரியாத இருக்கிறேன்னா?
நீங்க என்னதான் பேசுறீங்கன்னு தெரியல. எனக்கு இந்த ஊர்ல இருக்கவே பிடிக்கல. பேசாம நான் சொந்த ஊருக்கே போயிடலான்னு இருக்கேன்.
அங்கே விரட்டி விட்டாங்க தானே இங்கே வந்த? போகிற இடத்துலலாம் புரட்டா எதிர்பார்க்கறது.
எந்த ஊருமா உங்க சொந்த ஊரு?
சுவிட்சர்லாந்து, எங்க பாட்டி அங்கதான் இருக்காங்க.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
கண்டிகையிலே பிறந்து கண்டிகையிலே வளர்ந்த உனக்கு சுசர்லாந்தா உனக்கு?
What Kandigai?
What Kandigai? இந்த ஊர்ல தானே பிறந்து இந்த ஊர்ல தானே வளர்ந்த?
ஊரா?
ஆ, என்ன வாட்டு
வாட் என்ன ஊரு?
ஒரே வா, என்ன English American speech language top.
என்ன ஊரா? கண்டிகை ஊரு.
So what?
கொஞ்சம் கொஞ்சம் வசதி வந்துட்டோன்னா ரொம்ப ஓவரா பில்டப்லாம் பண்ற நீ.
சரி சரி, ஓகே ஓகே, நான் சொல்ற விஷயத்துக்கு வந்துடுறேன்.
என்ன விஷயத்துக்கு தான் வந்த இப்ப?
இல்லை, எங்க வீட்டில் பர்த்டே பார்ட்டி வச்சிருக்கேன், நீங்க வந்துருங்க சரியா?
யாருக்கு பர்த்டே?
என்னோட ரோஹித்க்கு.
ரோஹித்னா யாரு?
ரோஹித்னா யாருன்னு தெரியாதா?
எனக்கு என்ன தெரியும் ரோஹித்னா?
என்னோட நாய்க்குட்டிக்கு.
புதுசா கட்டி இருக்கிறத பார்த்தோன்னா உங்களுக்கு தான் பிறந்த நாள் நினைச்சிட்டேன்.
பாருமா, பணம் வந்தோடனே நாய்க்கு பர்த்டே, வர வர பன்னிக்குட்டி கூட பர்த்டே கொண்டாடுவீங்களா?
ஐயோ பன்னிக்குட்டி, வாட் பன்னிக்குட்டி?
ஆ, பன்னிக்குட்டி what பப்பியா?
என்னோட பப்பி அது.
இங்கிலீஷை பாரு நல்லா, தமிழ் பேசுறதுக்கு இல்லாத இங்கிலீஷ் வேற.
அந்த அந்த இயரிங்கு
ரொம்ப ஓவரா பில்டப் பண்ணாத ராதா, பாத்து.
எல்லாம் ஐ காஸ்ட்லி.
ஐயோ, ஐ காஸ்ட்லி.
ஒய் ஒய்யா
உண்மையை நினைச்சேன், சிரிச்சேன்.
பழசெல்லாம் நினச்சி பார்க்கணும் ராதா, பழசெல்லாம் நினச்சி பார்க்கணும்.
இயரிங் வேற ரொம்ப இச்சிங்கா இருக்குது. ஆ வாட் பழசு?
பணம் வந்துட்டோன்னா ரொம்ப ஓவரா ஆடுற.
வாட் பணம்? ஓ மணி.
ஆ ஆ, மணி இல்லை பணம், மணி கிடையாது அது பணம்.
Okay, what tension, cool cool down.
பின்ன நீ இது மாதிரி வந்து ஓவரா பில்டப் பண்ண எனக்கு டென்ஷன் ஆகாது.
சரி சரி ஓகே, நான் நிறைய பேர் இன்வைட் பண்ணணும். எம்எல்ஏ, மந்திரி, வார்டு நம்பர் எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணி வர வைக்கணும் நான். சரி ஓகே பாய். அண்ட் ஓகே, நீங்கள் வரும்போது இந்த சேரீ எல்லாம் கட்டிட்டு வராதீங்க சரியா? கவுன் போட்டு வந்துருங்க. Okay bye.
மடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராதா. இந்த பதிவு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் மருத்துவ சிகிச்சைக்கான ஒரு பதிவு. புற்றுநோய் இது மனிதருக்கு வரக்கூடாத ஒரு நோய். அப்படி வந்தவங்களுக்கும் அதனுடைய அறிகுறி தெரிஞ்சவங்களுக்கும் இந்த பதிவு உபயோகமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்கிற மருத்துவர் திரு டி விக்னேஷ் பாலசுப்ரமணியம். இவர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சியில் மருத்துவமனை வச்சிருக்காரு. இவர் புற்றுநோய்க்கு சித்த முறைப்படி குறைந்த செலவில் தரமான சிகிச்சை அளிக்கிறார். இவருடைய முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை ஃபஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த ஷோ மூலியமாக இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் அவரை பார்த்து அணுகி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவங்க பூர்ண குணமடையணும்னு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.